என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரம் நாளை உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை உனக்கு சொல்லிவிட நான் வந்திருக்கின்றேன். உன்னுடைய மரியாதையும் மதிப்பும் உயரப் போகின்றது. உன் வாழ்க்கையில் இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று உனக்கு முடிவுக்கு வரப்போகிறது. இதையெல்லாமும் நீ யாரிடமும் சொல்லாமல் தனிமையில் தான் கேட்க வேண்டும். ஏனென்றால் உன்னை பற்றி தெரிந்து கொண்டு நீ படுகின்ற கஷ்டங்களை ரசித்து கொண்டு இருக்கின்ற மனிதர்களுக்கு இது மிகப்பெரிய வேதனையை கொடுத்துவிடும். யாருக்கும் எந்த வேதனையையும் கொடுத்து என் பிள்ளைக்கு பழக்கமில்லை அல்லவா? அதனால் உனக்கு நடக்கப் போகும் நல்ல விஷயங்களை தெரிந்து கொண்டு இவர்கள் வேதனைப்படுவதை விட அவர்களிடத்தில் சொல்லாமல் நீ தனிமையில் கேட்டு என்னவென்று தெரிந்து கொள். கருப்பன் உன் வாழ்க்கையில் உனக்கென இருக்கின்ற ஒரு பிரச்சனை முடிய போகின்ற இந்த தருணத்தை உனக்கு சொல்லிவிட வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது எப்பொழுதும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்புவது உண்மை என்றால் இன்று உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பனுடன் இருக்கும் இந்த நேரங்களை எல்லாம் என் பிள்ளை நிச்சயமாக நீ தொலைத்து விடாதே. கருப்பன் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கான நல்ல நிலையை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. இந்த நேரம் என்னவென்றும் ஏதுவென்றும் யோசித்து கொண்டிருப்பதையெல்லாம் விட்டுவிடு. உனக்கென நான் சொல்லித்தரும் எல்லா பாடங்களும் உனக்கான இந்த வாழ்க்கையை உனக்கென சரியாக கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரும். அதுபோலத்தான் இப்பொழுது இந்த பிரச்சனைக்கான தீர்வு உனக்கு கிடைக்க காத்து கொண்டிருக்கின்றது. உன்னை ஆட்டி படைக்கும் இந்த பிரச்சனையிலிருந்து முடிவு பெற வேண்டிய நேரமும் உனக்கு இருக்கின்றது. அதனால் இந்த நேரத்தை எப்பொழுதும் என் பிள்ளை தொலைத்து விடாமல் உனக்காக எப்பொழுதும் சரியாக நீ பெற்றுக்கொண்டிரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எதை எதையும் தாண்டி உனக்கு என்னவாகும் என்று எல்லாம் எண்ணிக்கொண்டிருக்காமல் அப்பன் சொல்லக்கூடிய வார்த்தைகள் காலையிலிருந்தே உனக்காக காத்திருந்து நான் உன்னிடத்தில் சேர்க்கக்கூடிய இந்த வார்த்தைகளை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ளாமல் செல்லக்கூடாது. தெய்வம் இருக்கிறது என்பதனை நான் உனக்கு ஒவ்வொரு முறையும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதை நீ உணர்ந்தால் மட்டும்தான் உன்னால் நம்ப முடியும் அல்லவா? நான் சொல்கிறேன் என்பதற்காகவெல்லாம் இதை உன்னால் நம்பிவிட முடியாது. அதனால்தான் கருப்பன் இதனை உனக்கு நிரூபித்து காட்ட ஒரு நேரத்தை வகுத்து வந்திருக்கிறேன். நாளைய தினம் உன் வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைக்கும் இந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது என்பதனை கருப்பன் சொல்ல நினைக்கிறேன் என்றால் என் பிள்ளை இதை நீ விட்டுவிடக் கூடாது. உனக்கென நான் கொடுக்கும் எல்லாவற்றையுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும்.
நான் இருக்கும் இந்த நேரங்கள் இனி எந்த நேரமும் உனக்கு ஆச்சரியங்களை தரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நம்பிக்கையோடு எதையும் செய்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்காக உன் அப்பன் இந்த கருப்பன் தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ நிறைவாக பெற்றுக்கொண்டும் வாழ்ந்து கொண்டிருந்தால் அது போதும் அல்லவா? உன்னால் முடியாத பல காரியங்களும் இந்த வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் சொல்வதை எல்லாமும் நீ சரிவர தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. உன்னை தேடி நான் வந்திருக்கும் இந்த பொழுதுகள் இனி உனக்கான வாழ்க்கையை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய நேரம் இது. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் தெரிந்து புரிந்து கொண்டு நீ வாழ வேண்டிய காலம் இது. இனி உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்களை எல்லாம் சரியாக நீ தெரிந்து கொள்ள தயாராகி விட்டாய் என்றால் இனி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள நிச்சயமாக தயாராக இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் என்னவென்று சொல்லிக் கொடுக்க உன் கருப்பன் இருக்கும் பொழுது நீ எதை பற்றியும் கலங்கிக் கொண்டிருக்க வேண்டாம். எதை நினைத்தும் என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டிருக்க வேண்டாம். தெய்வம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக புரிய வைக்கும் என்பதனை நீ நம்பினால் போதும். இந்த தெய்வம் எல்லா நிலையையும் உனக்கென கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எத்தனை எத்தனை பிரச்சனைகளை எல்லாமோ தாண்டி வந்து நின்ற இந்த வாழ்க்கையில் இனி உனக்கு நடப்பது எல்லாமும் நன்மையே என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எதிர்பாராதது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நீ ஆசைப்பட்டது எல்லாமும் உனக்கென வந்து சேரும். நீ விரும்பியது எல்லாமும் உனக்கென நிச்சயமாக வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் ஒன்றை மட்டும் எப்பொழுதுமே உனக்கென தெளிவுபடுத்த யோசிக்கிறேன். என்ன தெரியுமா? ஒரு விஷயத்தை விரும்பிவிட்டோமானால் ஒரு பொழுதும் அதிலிருந்து நம்முடைய மனநிலையை மாற்றக்கூடாது. நேரத்திற்கு தகுந்தாற் போல, சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல, இடத்திற்கு தகுந்தாற் போல நீ ஒவ்வொன்றின் மீதும் வெவ்வேறு நிலைகளில் ஆசை கொள்ளக்கூடாது. உனக்கு என்ன நடக்க காத்திருக்கிறது என்பதனை நீ முதலில் உணர்ந்து விட்டாயானால் ஏமாற்றங்கள் இந்த வாழ்க்கையில் எவ்வளவு வலிகளையும் வேதனைகளையும் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக உன்னை சுற்றி வரக்கூடிய எல்லா விஷயங்களிலும் நீ கவனமாக இருப்பாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை தேடி வரும் ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த கருப்பன் சொல்வது உண்மைதானே? ஆசைப்பட்டு விட்ட பிறகு அந்த ஆசையை நாம் ஒருபோதும் மாற்றிக்கொள்ளக் கூடாது. இதுதான் வேண்டும், இதுதான் நம் வாழ்க்கை என்று நீ உணர்ந்து விட்ட பிறகு தேவையில்லாமல் நீ வேறு எங்கும் உன்னுடைய மனதை செலுத்தி உன்னுடைய நம்பிக்கையை நீ விட்டுவிடக் கூடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
நல்லது நடக்க கருப்பன் வரக்கூடிய இந்த நேரம் இனி உன் வாழ்க்கையில் உனக்கு எல்லாவற்றையும் தெளிவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. உன் அப்பன் உடனிருந்து உனக்கு தரக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கான புரிதலும் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. காரணமில்லாமல் மற்றவர்கள் உனக்கு என்ன சொன்னாலும் எதை நடத்தினாலும் அதிலிருந்து எல்லாம் என் பிள்ளை நீ வருத்தம் கொண்டு தவித்த காலங்களை நான் அறிவேன். இந்த கருப்பன் எல்லாவற்றையும் நான் என்னவென்று அறிந்துதான் வைத்திருக்கிறேன். உன்னை தேடி இத்தனை காலமும் இந்த மனிதர்கள் கொடுத்த இந்த துன்பங்களுக்கெல்லாம் நல்ல பதிலை நீ கொடுக்க வேண்டிய நேரம் கைகூடி வந்து விட்டது. உன்னை சுற்றி நடப்பதும் உன்னை ஆட்டி படைப்பதும் என்னவென்று என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் உனக்கு கைகூடி வந்து விட்டது. அப்பனுக்கு நீ சொன்னது போல சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கை என்று எப்பொழுதும் சரியாக புரிந்திருக்க வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனையும் நீ தெரிந்து வைத்திருக்க வேண்டும். யார் நமக்கு எதை செய்கிறார்கள், யார் நம் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை கொடுக்கிறார்கள் என்பதனை எல்லாம் தெரிந்து கொண்டாயானால் அவை ஒவ்வொன்றும் என் பிள்ளைக்கு எதை உருவாக்குகிறது என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். இவர்கள் எல்லோரும் உன் வாழ்க்கையில் எதை நடத்துகிறார்கள் என்பதனை கட்டாயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். நீ கலங்கி விடாமல் இருந்து விட்டாலே அது போதும். என் பிள்ளை நீ தயக்கம் கொள்ளாமல் இருந்து விட்டாலே அது போதும். உனக்காக நான் வருவது நிச்சயமாக உனக்கு சரியாகவே தெரிந்துவிடும். இந்த கருப்பன் உடனிருக்கும் பொழுது நீ எதை எதையும் இணைத்து ஏங்கிக் கொண்டிருக்காமல், எதை எதையும் யோசித்து வருந்திக் கொண்டிருக்காமல், இத்தனை நாளும் நீ பட்ட அவமானங்களிலிருந்து உன்னை மீட்டெடுக்கும் இந்த நேரத்தை என் பிள்ளை நீ ஒருபோதும் நினைத்து வருந்திக் கொண்டிருக்காதே. உனக்கான நன்மைகள் எல்லாமுமே உன்னை சுற்றி சுற்றி வந்து நடக்கும். உனக்கான தேவைகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கென சந்தோஷமாக கொடுக்கும். உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனை ஒன்று, இந்த வருடம் முழுமைக்குமே உனக்கு சோதனைகளை கொடுத்த பிரச்சனை ஒன்று முடிவுக்கு வந்து கொண்டிருக்கிறது என்பது மட்டுமல்ல, இதிலிருந்து உனக்கான நல்லதும் நடக்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இதிலிருந்து உனக்கான சந்தோஷமும் கிடைக்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, எப்பொழுதுமே நம்மை சுற்றி வருகின்ற பிரச்சனைகளையும் வேதனைகளையும் நினைத்து நினைத்து நாம் கலங்கி தவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் நம்மை ஆட்டி படைக்கும் சில விஷயங்களை நாம் நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை ஆட்டி படைக்கின்ற பல உண்மைகளை நாம் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும்.
என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் உணரும் இந்த நேரம் இனி உனக்காக ஒவ்வொரு நிலைகளிலும் இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு நல்லதை உருவாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் காலம் உனக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் காலம் என்பதனை நீ மறக்காதே. கருப்பன் சொல்ல சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் சரியாகவே நடக்கும். இந்த கருப்பன் உன்னை எப்பொழுதுமே தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள் தள்ளிவிடுவது கிடையாது. ஒரு பிரச்சனை உன்னை தேடி வருகிறது என்றால் நிச்சயமாக அந்த பிரச்சனையில் இருந்து ஏதோ ஒன்றை நீ கற்றுக்கொள்வாய் அல்லது ஏதோ சில மனிதர்களை நீ தெரிந்து கொள்வாய் என்பதுதான் அர்த்தமாகும். இது உனக்கு நடப்பதை நினைத்து நீ சந்தோஷம்தான் பட வேண்டும். இப்படி ஒரு சூழ்நிலையை இந்த வாழ்க்கை உனக்கு உருவாக்கி தந்திருப்பதை நினைத்து நீ மகிழ்ச்சி அடையத்தான் வேண்டும். எப்பொழுதுமே நாம் இப்படியே இருந்து கொண்டிருந்தோமானால் நம்மை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நமக்கு என்னவென்று தெரியாமலேயே போய்விடும். பிரச்சனைகள் வரும் பொழுதுதான் சுற்றி இருக்கின்ற மனிதர்களையும் நாம் அடையாளம் காண முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. சுற்றி இருக்கின்ற மனிதர்களை எல்லாம் நிச்சயமாக நாம் உணர்ந்திட முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு கருப்பன் பயணிக்கும் இந்த காலகட்டத்தில் உனக்கு என்ன வேண்டுமோ அதை எல்லாமும் நீ சரியாக என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கு சரியான விஷயங்களை எல்லாம் நீ என்னிடத்திலிருந்து தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருப்பதை எல்லாம் உனக்கு நான் சொல்லிக் கொடுக்கும் இந்த நேரத்தை நீ நிச்சயமாக என்னவென்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. காரணம் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் நடந்தது என்று நீ நினைத்தாயோ அது எல்லாமுமே காரணத்தோடு நடந்தது என்பதனை இன்னும் சில நாட்களில் நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். உனக்கு சொல்லிக் கொடுக்கும் இந்த விஷயங்களே உனக்கான எல்லாவற்றையும் சரியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நாம் ஆசைப்பட்டது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கும் என்பதனை நிச்சயமாக நீ ஏற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. தேவையில்லாமல் இந்த சூழ்நிலைகளில் எல்லாமும் என் பிள்ளை எதையும் நினைத்து நீ பதறிக்கொண்டிருக்காதே. கருப்பன் சொல்வது போல இந்த வாழ்க்கையும் உனக்கு உச்சகட்ட பல நிகழ்வுகளை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் என்னவென்று என் பிள்ளை தெரிந்து கொள்ளும் இந்த காலகட்டம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாகவே வழிநடத்தி கொடுக்கும் பொழுது நீ அங்கே உன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவாய். கருப்பனுக்கு நீ நன்றியும் சொல்வாய். இந்த கருப்பன் உன்னோடுதான் உடன் வருகிறேன் என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். கருப்பன் உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனை ஒன்றிற்கு தீர்வினை கொடுக்க இந்த ஆண்டின் தொடக்கத்திலேயே இந்த வருட பிறப்பிலேயே நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இதிலிருந்து நீ உன் வாழ்க்கையையே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணம் கூட கிடைக்கலாம் என்பதனை மறந்து விடாதே.
இந்த வாழ்க்கையையே உனக்கென திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக உருவாகலாம் என்பதனை நீ மறந்து விடாதே. இது போன்ற நல்ல நேரத்தை உனக்கு உருவாக்கி தரும் இந்த கருப்பன் உன்னை தொடரும் இந்த காலகட்டங்களை எல்லாம் நீ புறக்கணித்து விடாதே. நடக்கும் விஷயங்கள் அவ்வளவு எளிதில் யாருக்கும் இந்த வாழ்க்கையில் நன்மைகளை கொடுத்து விடுவதில்லை. உனக்கு தருகின்ற பொழுது இதையெல்லாமும் என் பிள்ளை நீ கொஞ்சம் கொஞ்சமாக உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை கருப்பன் தேடி வருகிறான் என்பதை இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிர்ஷ்ட செய்திதானே. இதுவே உன்னை சுற்றி இருந்து உனக்கு சோதனையை கொடுக்கின்ற இந்த மனிதர்களுக்கு தெரிகிறது என்றால் நிச்சயமாக அது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வேதனைகளை கொடுத்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. மிகப்பெரிய வேதனைகளுக்கு உன்னை ஆட்படுத்தும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. ஏன் தெரியுமா? முதலாவது கருப்பன் சொன்ன காரணம், உனக்கு ஒரு நல்லது நடக்கும் பொழுது இவர்களுக்கு தெரிந்தால் இவர்கள் வயிற்றெரிச்சல் பட்டு வருந்துவார்கள் என்பது. அடுத்ததாக என்ன தெரியுமா? இன்னொரு காரணம், உனக்கு ஒரு நல்லது நடக்கும் பொழுது அதை இவர்கள் தெரிந்து கொள்ளக்கூடாது என்று இந்த கருப்பன் நான் சொல்வதற்கு என்ன காரணம் தெரியுமா? ஒரு நல்லது நடக்கும் என்ற பொழுது அது இவர்களுக்கு தெரிந்துவிட்டது என்றால் எந்தெந்த நிலைகளில் எல்லாம் இதனை தடுத்து நிறுத்த முடியுமோ அந்தந்த நிலைகளில் எல்லாம் இதை தடுத்து நிறுத்த அவர்கள் பல முயற்சிகளை செய்வார்கள் என்பதுதான் உண்மை. அந்தந்த நிலைகளில் எல்லாம் உனக்காக நான் என்ன கொடுக்க எண்ணுகிறேனோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக உணர வேண்டும் என்பதனை மறக்காதே. கருப்பன் இதைத்தான் நான் உனக்கு எப்பொழுதும் சொல்ல எண்ணுகிறேன். உனக்கான நேரம் வரும்பொழுது எல்லாவற்றையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் நினைப்பதற்கு காரணம் இதுதான். ஏனென்றால் சுற்றி இருக்கின்ற ஒவ்வொருவரும் எப்பொழுதுமே உனக்கு சோதனைகளை கொடுப்பதில் மட்டுமே கண்ணும் கருத்துமாக இருக்கும் பொழுது அதை நாம் எப்பொழுதுமே சற்று கவனமாக எதிர்கொள்ள வேண்டும் அல்லவா? நம்மை சுற்றி நடக்கக்கூடிய எல்லாமும் என்னவென்று என் பிள்ளை நீ தெளிவுபட ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? என்ன நடக்கும் என்று நீ கலங்கி நிற்கும் பொழுதெல்லாம் என்ன நடக்கும் என்று வேடிக்கை பார்த்த மனிதர்கள் உன்னை சுற்றி இருந்து கொண்டே அதை உன்னிடத்தில் நாடகமாடிக்கொண்டிருந்தவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். எல்லாம் முடிந்த பிறகு சொல்வார்கள், நான் நினைத்தேன் அன்றே, ஆனால் நிச்சயமாக இந்த அன்பை நீ எப்படி புரிந்து கொள்வாயோ என்று நினைத்துதான் நான் உனக்கு சொல்லவில்லை என்று சொல்லி நாடகமாடுவார்கள். இதுதான் இந்த மனிதர்களினுடைய நிலையாக இருக்கின்றது. இதுதான் இவர்களினுடைய எண்ணமாகவே இருக்கிறது. இந்த கருப்பன் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் என் பிள்ளை எதற்குமே இனிமேல் நீ கலங்காதே. எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ பதறாதே. அப்பன் சொல்வது போல உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னை தேடி நான் வந்து தரக்கூடிய இந்த விஷயங்களையும் ஆச்சரியங்களையும் என்னவென்று உணர்ந்து கொண்டு இது போன்ற மனிதர்களிடத்தில் இருந்து உன்னை காக்கும் தெய்வத்தின் அன்பிற்கு எப்பொழுதும் கட்டுப்பட்டு நீ நல்லபடியாக இருந்து விட்டாலே அது போதும். நீ சந்தோஷமாக இருந்து விட்டாலே அது போதும். இனி எப்பொழுதுமே என் பிள்ளை நீ யோசிக்கின்றபடியாக உனக்கு எல்லா நன்மைகளும் சரியாக நடப்பதை நீ கவனத்தில் எடுத்துக் கொள்வாய். என் குழந்தையே, கருப்பனுக்கு உன்னுடைய வாழ்க்கையின் மீது இருக்கின்ற அக்கறை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் வாய்விட்டு சொல்லிவிட முடியாது. உனக்கு நான் என்ன கொடுக்க எண்ணினாலும் அதையெல்லாமும் சரியாகவே உனக்கு கொடுக்க நான் முன் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் என் குழந்தை நீ ஏற்றுக்கொண்ட பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கான எல்லா உண்மைகளையும் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கிறேன் என்பதும் நான் வருகிறேன் என்பதும் இனி எப்பொழுதும் உன்னால் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாகவே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரத்தில் என் பிள்ளை தான் சிந்தித்தது போல இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே சரியாகவே நடக்கிறது என்பதனை புரிந்து கொள். நீ யோசித்தது போலவே ஒவ்வொன்றும் உனக்கு நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை புரிந்து கொள். இந்த வருடத்தில் நீ கடந்து வந்த பல விஷயங்கள் அடுத்த வருடத்தில் உனக்கான நம்பிக்கையை கொடுக்க வந்தது என்பதனை உணர்ந்து கொண்டு புதிய வருடத்தின் புதிய நாளில் என் பிள்ளை நீ உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளிலிருந்தும் நீ மீண்டு வந்து உனக்கான நல்லதை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடிவு செய்து விட்டால் அது போதும் என்றுதான் உன் கருப்பன் நான் நம்புகிறேன். அது போதும். இனி எதையும் நினைத்து நீ வருந்த வேண்டாம். இனி எதையும் யோசித்து என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைக்கே என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். கருப்பனுடனிருந்து உனக்கு சொல்லித்தரும் இந்த பாடங்கள் எல்லாமும் உன்னை ஆச்சரியப்படுத்தும் என்பதனை நீ ஏற்றுக்கொள்வாய். இத்தனை நாளும் நான் சொல்லியது போல உனக்கு எல்லாமுமே தெளிவாகவே நடந்து உன்னை வாழச் சொல்லும் இந்த நேரம் உன்னுடைய அதிர்ஷ்டத்தை மட்டும் விட்டு விடாதே. உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனை, அன்பிற்காக ஏங்கி நின்ற காலம் என்று எல்லாமும் உன்னை விட்டு தீர்ந்து உனக்கு நடப்பது எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். இனி உனக்கென நான் கொண்டு வந்து கொடுக்கும் இந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை மனத்தெளிவோடு நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை எல்லாம் நீ இனிமேல் யோசித்து கொண்டிருக்க வேண்டாம். வேண்டும் என்றே இந்த மனிதர்கள் உன் வாழ்க்கையில் செய்த காரியங்களை நினைத்து நீ கலங்க வேண்டாம். அத்தனையும் உன்னை சூழ்ந்து நின்று உனக்கு வெற்றியை உறுதிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லாம் நாளும் இந்த கருப்பனின் ஆசிகளோடு உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக் கூடாது. எப்பொழுதும் போல என் குழந்தை, உன்னுடைய சந்தோஷத்தை நீ நிச்சயமாக வெளிக்கொண்டு வரப்போகிறாய். உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக நீ ஏற்றுக்கொள்ளப் போகிறாய். என்ன நடக்கப் போகிறதோ அதை எல்லாமும் நாம் தெரிந்து கொண்டு நமக்கு கிடைக்கும் ஒவ்வொரு நிலைகளிலும் நம் வெற்றியை நாம் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இந்த வெற்றியை இந்த கருப்பன் உனக்காக கொடுக்கப் போகிறேன். உன்னை சூழ்ந்து வந்த பிரச்சனை உன்னை விட்டு நீங்கும் பொழுது உன்னுடைய மதிப்பு தானாகவே உயரத் தொடங்கிவிடும். எந்த இடத்தில் எல்லாம் உன்னை அவமானப்படுத்தினார்களோ அந்த இடத்தில் எல்லாம் உன்னை பெருமைப்படுத்தும் நேரம் கைகூடி வரப்போகிறது என்பதனை நிச்சயமாக நீ மறந்து விடாதே. கருப்பன் சொல்லும் எல்லா சொல்லும் உன்னை இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக அமைதிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உடனிருக்கும் பொழுது உனக்கு இந்த சந்தோஷங்களும் உன்னை தேர்ந்தெடுத்து நல்லபடியாக வரும் என்பதனை நீ மறக்காதே. அப்பனின் வார்த்தைகள் உன்னை சந்தோஷமாக வாழச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள். கருப்பனின் அன்பு எப்பொழுதும் உனக்கு கிடைக்கும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.